ஹாய் my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன video பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் ஆன்சருக்கான video தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கிட்டையும் நான் சாரி கேட்டுக்கிறேன். எதனால் இந்த சாரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு 4-5 நாளாக video போடலை. ஏன் video போடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை. என்ன உடம்புக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ரொம்ப ஜாஸ்தி பேக் பெயின் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த நெக் பெயின் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. நானும் ஒரு 4-5 நாளாகவே மெடிக்கலில் டேப்லெட் வாங்கி போட்டு பார்த்தேன். எனக்கு ஒன்றும் க்யூர் ஆகலை. ரொம்ப பெயின் அதிகமாகி என்னால் எந்திரிச்சு நிற்க நடக்கக்கூட முடியல ஃப்ரெண்ட்ஸ். அந்த அளவுக்கு எனக்கு பெயின் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால தான் வந்து என்னால் video போட முடியல. அப்புறம் நிறைய பேர் வந்து கமெண்ட்டுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணல அப்படின்னு சொல்கிறீங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எனக்கு உண்மையாக சொல்கிறேன், எனக்கு படிக்கவே தெரியாது, சரிங்களா? நான் வந்து நீங்கள் அனுப்புகிற எனக்கு கமெண்ட்டை நான் வேறு ஒருத்தவங்களுக்கு அமுச்சு தான் வந்து நான் அவங்க கொடுக்குற ரிப்ளையில் தான் நான் உங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணுறேனே, மற்றபடி வேறு எந்த ஒரு விஷயமும் இல்லை. அந்த மாதிரி தான் நான் உங்களுக்கு கொஸ்டின் ஆன்சருக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. நான் அந்த டவுட்டெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்காக தான் இன்றைக்கி வந்திருக்கேன். என்ன டவுட்டு அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து இப்போ ஒர்க்குக்கு போகல, ஓகேங்களா? நான் ஒர்க்கில் வந்து நின்று கிட்டத்தட்ட ஒரு 2 வாரம் கிட்ட ஆயிடுச்சு. நான் ஏன் ஒர்க்கு போகல அப்படின்னா, எனக்கு வந்து சேல்ரி வந்து 300 ரூபா தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. எனக்கு அந்த சேல்ரி பத்தலை. நான் வந்து ஓனாக கடை வச்சுருந்தவ, 3 கடை வச்சுருந்தவ. எனக்கு வந்து அந்த 300 ரூபா சம்பளம் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். ஏன் அதுக்கப்புறம் எனக்கு அந்த சம்பளம் பத்தலைன்னா, வேலையே தெரியாதவங்க வந்து புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்கப்போ அவங்களுக்கு வந்து ஓனர் 400 ரூபா சம்பளம் கொடுத்து எனக்கு வந்து 300 ரூபா கொடுத்தாரு. இதுக்கே நான் தனியாக அந்த கடையை பார்த்துக்கிட்டோம். எத்தனை கிலோ சாப்பாடு கொடுத்தாலும் அத்தனை கிலோவும் நான் அந்த கடையில் அந்த சாப்பாடை ஓட்டிடணும். அப்போ அப்படி இருக்கும்போது நான் ஓனர்கிட்ட போய் டைரெக்டாக கேட்டேன், ஆனால் நீங்கள் இந்த மாதிரி பண்ணுறீங்க, எனக்கு பிடிக்கலண்ணா அப்படின்னு சொன்னப்போ, சரி நான் பழைய புது ஆளை வந்து நீங்கள் அந்த கடையில் தூக்கி போடுங்க, அவங்க வந்து 80 கிலோ சாப்பாடு ஓட்டிட்டாங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா 80 கிலோ சாப்பாடு ஓட்டிட்டாங்கன்னா நீங்கள் கொடுக்குற 300 ரூபா நான் வாங்கிக்கிறேன்னா, அப்படி இல்லைன்னா வந்து எனக்கு நீங்கள் சம்பளம் ஏற்றி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இல்லைன்னா நான் இந்த கடையில் இருக்கேன், மெயின் பிரான்ச்சில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். மெயின் பிரான்ச்சில் வந்து ஒரு 3-4 பேர் வேலை செய்வாங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய பிரான்ச்சு இன்னொரு பிரான்ச்சில் வந்து நாங்கள் ஒரு ஒரு ஆள் மட்டும் தான் எங்களுக்கு சாப்பாடு வந்துடும், நாங்கள் சேல்ஸ் பண்ணணும். அப்படி தான் போய்கிட்டு இருந்தது. நான் அவர்கிட்ட கேட்ட மறுநாள்லேருந்து எனக்கு அங்கே கொஞ்சம் ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சது. இன்னொரு லேடி கிட்ட அண்ணா என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து அந்த கடைக்கு போயிடுங்க, சரண்யா வந்து இங்கே இருக்கட்டும், புது ஆளை தூக்கி உடனே அங்கே போட முடியாது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தேவை சம்பளம். ஏன்னா என்னோட வேலை கம்மியாக செய்கிறவங்கள வந்து எப்படி சொல்கிறது, நான் வேலை அதிகம் செய்கிறேன் கம்மியாக செய்கிறேன் அப்படின்லாம் நான் பார்க்கல. என்னுடைய உழைப்புக்கான ஊதியம் தான் நான் அவங்கக்கிட்ட எக்ஸ்ட்ரா கேட்டேனே. அதை வந்து ஓனர் வந்து ஓகே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து எனக்கு ப்ராப்ளம் வர ஆரம்பிச்சுது அந்த கடையில்.
நான் ஒரு விஷயம் கேட்க போனால் அந்த அக்கா கிட்ட அவங்க ஒரு விஷயம் சொல்கிறது, ஃபோனில் எத்தனை கிலோ சாப்பாடு இருக்குதுன்னு சொன்னப்போனால் அது தப்பாக சொல்கிறது அண்ணா கிட்ட, இப்படியே போய்கிட்டு இருந்தது. அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு வந்து அண்ணாக்கு எனக்குமே ரொம்ப வாக்குவாதம் அதிகமாகி சும்மா இருக்க நேரத்தில் வந்து நான் ஹெட்ஃபோன் போட்டு பாட்டு கேட்குறதோ இல்லை மற்றது ஃபோனை நோண்டுறதோ எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அந்த கடையில் இருக்கவங்களும் அதை தான் அந்த வேலையை தான் செய்கிறாங்க, ஃபோன் நோண்டிகிட்டு இருக்காங்க. அதனால் ஒரு சின்ன வாக்குவாதம் வந்ததுனால அண்ணா ஒரே வார்த்தை தான் சொன்னார், ஹெட்ஃபோன் போடுற மாதிரியா இருந்தால் வேலைக்கு வராத அப்படின்னு சொன்னார். எனக்கு மனசுக்கு தப்புன்னு பட்டுச்சு, அவர் சொன்ன வார்த்தை தப்புன்னு பட்டுச்சு. கஸ்டமர் இருக்கும்போதும் நான் வியாபாரம் பண்ணும்போதும் நான் காதில் ஹெட்ஃபோன் போட்டால் தான் தப்பு, மற்ற நேரத்தில் நான் போட்டால் அது தப்பு இல்லை, அது அவருக்கு புரிய மாட்டேனுது. ஓகே நம்ம தான் வந்து தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், அன்னைக்கு சனிக்கிழமை போயிட்டு வந்தேன். ஞாயிற்றுக்கிழமை நான் வேலைக்கே போகவே இல்லை. இப்போ வரைக்கும் கடை சாவி என்கிட்ட தான் இருக்குது. ஒரு வார்த்தை கூட அவர் ஃபோன் பண்ணி என்னையும் கூப்பிடலை, என்கிட்டையும் கேட்கல. என்னை தேடி என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து என் கடைக்கு போயிருக்கீங்க, என்னை மன்னிச்சிடுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக என்னை பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எங்கே இருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு நான் சொல்கிற கமெண்ட்டில் நீங்கள் என்னை அங்கே வந்து பாருங்கள், ஓகேங்களா? ரொம்ப ரொம்ப மன்னிச்சிக்கோங்க, சாரி ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, நான் வேலைக்கு போகல, இது ஒரு விஷயம். நான் ஏன் ஆவினை விட்டு வேலையிலேருந்து வந்துட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து 2019 ஆவினில் நின்றுட்டேன். பையன் குழந்தை கன்சீவ் ஆன உடனே நான் 2019 வந்து நான் வேலையை விட்டு நின்றுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் அங்கே நின்று இத்தனை வருஷமாக மாமா 2019 இங்கே அம்பத்தூருக்கு வேலைக்கு வந்தாங்க. அதுலேருந்து இங்கேயே தான் அம்பத்தூர் சரஸ்வதி நகரில் மட்டும்தான் மாமா வந்து வேலை செய்கிறாங்களே, வேறு எந்த ஒரு கம்பெனிக்கும் அவங்க வேலைக்கு போனதில்லை. நான் மட்டும்தான் இந்த கொரோனா டைமில் வந்து நானும் மாமாவும் அம்பத்தூருக்கு ஆவினுக்கு வந்து வேலைக்கு போய்கிட்டு வந்துட்டு இருந்தோம். குழந்தைய வந்து என்னுடைய பாட்டிக்கிட்ட விட்டுட்டு நான் போயிட்டு வந்துட்டு இருந்தேன். இது மட்டும்தான். அதனால் இப்போ நான் ஆவினுக்கும் போகல, என்னோடய இஎஃப்பிஎஃப் பணம் எல்லாமே எழுதி கொடுத்து நான் வாங்கிட்டேன். அதனால் நான் ஆவினுக்கும் போகல. சிஎல்ல எடுத்துட்டாங்க. இப்போ கான்ட்ராக்ட் மட்டும்தான் போகுது. கான்ட்ராக்டில் வந்து சம்பளம் கம்மி. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து சி செக்ஷன் பண்ணி தான் எனக்கு குழந்தை எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் நான் சொல்லலைன்னு சொல்லிவிட்டு நீங்கள் என்கிட்ட கோவப்படுறீங்க. நான் ஏன் அந்த விஷயத்த சொல்லலைன்னா, இதெல்லாம் ஒரு விஷயமா, இதெல்லாம் ஒரு இதுவா வீடியோவா அப்படின்னு நீங்கள் என்னை கேட்டுறக்கூடாதுன்றதுக்காக தான் நான் சொல்லலாமா சொல்லக்கூடாதான்றதை நான் யோசிக்கிறேன். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு அது ஓகே பரவாயில்ல, என்னவா இருந்தாலும் அது ஓகே, நீ சொல்லு நாங்கள் கேட்டுக்கிறோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக என் ஃபேமிலிக்கிட்ட நான் என்னுடைய பிரச்சனை என்ன, என்னுடைய ப்ராப்ளம் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வெயிட் கெயினுக்கு நான் ஏன் இவ்வளோ வெயிட்டாக இருக்கேன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு நீங்கள் பண்ணுற கமெண்ட்டை பொறுத்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரு 2-3 நாள் டைம் கொடுங்க. நான் இன்றைக்கி கூட வீடியோ சரி இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது மேலே பில்டிங் கட்டுறதுக்காக, நம்ம வீட்டுக்கு மாடியில் பில்டிங் கட்டுறதுக்காக வேலை ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே நான் எப்படி வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன்னு தெரியல. கண்டிப்பாக நான் அதையும் சொல்கிறேன் நான், ஓகேங்களா? கோச்சிக்காதீங்க. அப்புறம் மாமா வந்து அம்பத்தூர் சரஸ்வதி நகரில் மட்டும்தான் வேலை செய்கிறாங்க, வேறு எந்த வேலையும் செய்யலை. அவங்க செய்கிற வேலை கேஸ் கட்டிங் வேலை, ஓகேங்களா? கேஸ் கட்டிங் வேலை. அந்த ஒரு கட்டிங் செட்டை தான் நேற்று நாங்கள் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் கொண்டு போய் நாங்கள் ரெடி பண்ணுறது கொடுத்துட்டு வந்திருக்கோம். நான் அதையும் உங்களுக்கு video வந்து இப்போ அவங்க கம்பெனிக்கு போகிறாங்க, வெளி கம்பெனிங்களுக்கு போகிறாங்க எல்லோரும். அதனால் வந்து நான் video எடுக்க முடியல. அதையுமே நான் கேஸ் கட்டிங் பண்ணுறதுமே உங்களுக்கு நான் video எடுத்து இந்த வேலை தான் செய்கிறாங்கன்னு நான் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்குறேன். இது ஒரு டவுட்டு முடிஞ்சிருக்கும். அப்புறம் மணலியிலேருந்து ஒரு பாப்பா என்கிட்ட கொஸ்டின் கேட்டிருக்காங்க, என்னை பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரும்போது சொல்லுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அம்மா நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை நான் கண்டிப்பாக மணலிக்கு வருவேன், ஓகேங்களா? நீங்கள் இந்த video பார்த்தீங்கன்னா மணலிக்கு எத்தனை மணிக்கு வரேன் என்ன ஏதுன்றதை வந்து நான் உங்களுக்கு நீங்கள் இந்த video பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அந்த கமெண்ட்டில் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வாங்க என்னை பார்க்கலாம், ஓகேங்களா? நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன் திரும்ப திரும்ப இந்த நன்றி சொல்கிறேன்னா, எனக்கு இவ்வளோ சொந்தங்கள் கிடச்சிருக்கீங்க. எனக்கு உடம்பு முடியலன்னு சொன்னோடனே என் உடம்பை பார்த்துக்கோ, வெயிட்டை கம்மி பண்ணு அப்படின்னு இந்த சொந்தங்கள்லாம் எனக்கு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால தான் உங்களுடைய கொஸ்டினுக்கு நான் அடுத்தடுத்து எல்லா கொஸ்டினுக்குமே நான் ஆன்சர் சொல்லிட்டு வரேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் வந்து எனக்கு உண்மையாக படிக்க தெரியாதுங்க. நான் நீங்கள் அனுப்புகிற கமெண்ட்டெல்லாம் வந்து நான் வேறு ஒருத்தவங்களுக்கு அமுச்சு அவங்க கொடுக்குற ரிப்ளேவை தான் வந்து நான் உங்களுக்கு கமெண்ட்டாக நான் வந்து திரும்ப ரிப்ளை பண்ணுறேன். அதுக்கும் என்னை தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் என்கிட்ட இருக்கிறத நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். அதனால தான் உங்களுக்கு இந்த டவுட்டெல்லாம் புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நெக்ஸ்ட் video நெக்ஸ்ட் வீடியோன்னு சொல்லி நான் ரொம்ப இழுத்துட்டு போகவே விரும்பலை. நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுக்கு எல்லாமே ஒவ்வொரு வீடியோவாக வந்துடும். நீங்கள் கவலைப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், என்னால் நின்று பேச முடியல. எனக்கு ரொம்ப பேக் பெயின் ஜாஸ்தி இருக்குது. நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கேன். ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க அப்படின்றது, மாமாவுடைய கட்டிங் செட்டை கொடுத்து வாங்கினது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நாளைக்கு மறுநாள் தான் வரும், ஓகேங்களா? வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுக்கு அந்த video வரும். நாளைக்கு வந்து ராதாவும் நானும் எப்படி ஃப்ரெண்டானோம், இன்றைக்கி ராதாவால் தான் வந்து நான் உங்ககிட்ட வந்து இந்த அளவுக்கு உங்களுடைய குடும்பத்தில் ஒருத்தவங்களாம் நினச்சி என்னை வந்து நீங்கள் உடம்பை பார்த்துக்கோங்கன்றது, கொஸ்டின் கேட்டு அதுக்கு நான் ஆன்சர் பண்ணலன்னு என்கிட்ட கோச்சிக்கிறது, இதெல்லாம் இன்னொரு சிஸ்டர் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் நான் கொஸ்டின் கேட்ட கேள்விக்கு வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணலை, அதனால் உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. சாரி சிஸ்டர், என்னுடைய வந்து உடம்பு முடியல, மன்னிச்சுக்கோங்க. அதனால தான். இன்னொன்று என்னென்னா, எனக்கு படிக்க தெரியல, கோச்சிக்காதீங்க. நான் வந்து உங்களுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் வந்து நான் மாற்றிக்கிட்டு வரேன். அதையும் நான் மாற்றிக்கிட்டு எனக்கு படிக்க கொஞ்சம் கொஞ்சம் நான் படிக்க கற்றுக்கிறேன். கற்றுக்கிட்டு நீங்கள் அனுப்புகிற கமெண்ட்டுக்கெல்லாம் நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணிடுறேன். உங்களுடைய வீடியோக்கு உங்களுடைய ஆன்சருக்கு எல்லாத்துக்கும் இப்போ பதில் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
மொத்தம் 4 விஷயத்துக்கு நான் சொல்லியிருக்கேன். நான் ஏன் கடைக்கு பிரிஞ்சு கடைக்கு வேலைக்கு போகலன்ற விஷயம், ரெண்டாவது நான் ஏன் ஆவினுக்கு வேலைக்கு போகல அப்படின்ற விஷயம், மூணாவது மாமா எங்கே வேலை செய்கிறாங்கன்ற விஷயம், நாலாவது நான் ஏன் இத்தனை நாள் video போடல அப்படின்ற விஷயம் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லிட்டேன். இந்த video பிடிச்சிருந்தேன்னா please like and subscribe share பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.